Hi guys, Chennai எக்மோர்லேருந்து திருநெல்வேலி வரைக்கும் நல்லா திருநெல்வேலி வந்தே பாரத்துக்கு நியூ ஸ்டாப்பிங் கொடுத்துருக்காங்க. Train number 20665 Chennai Egmore to Tirunelveli Vande Bharat Express. இந்த ட்ரெயினை சென்னை எக்மோர்லேருந்து டியூஸ்டே தவிர மற்ற எல்லா நாளும் மத்தியானம் 2:45க்கு எடுப்பாங்க. இந்த ட்ரெயினை இன்ட்ரடியூஸ் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் விருதுநகருக்கும் திருநெல்வேலிக்கும் நடுவில் நான் ஸ்டாப்பாக தான் ரன் ஆகிட்டு இருக்குது. வர்ற அக்டோபர் 9ஆம் தேதியிலேருந்து, அதாவது நாளையிலேருந்து இந்த ட்ரெயினுக்கு நியூ ஸ்டாப்பிங்காக கோவில்பட்டி ஸ்டாப்பிங் கொடுத்துருக்காங்க. மத்தியானம் 2:45க்கு சென்னை எக்மோரில் எடுக்கிற ட்ரெயின் கோவில்பட்டிக்கு நைட்டு 9:23க்கு வந்து 9:25 கிளம்பும். லாஸ்ட்டாக திருநெல்வேலிக்கு நைட்டு 10:30க்கு போய் ரீச் ஆயிரும். அடுத்து train number 20666 Tirunelveli to Chennai Egmore Vande Bharat Express. இந்த ட்ரெயினை திருநெல்வேலியிலேருந்து செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற எல்லா நாளும் காலையில் 6:05க்கு எடுப்பாங்க. இந்த ட்ரெயின் கோவில்பட்டிக்கு 6:38க்கு வந்து 6:40 கிளம்பும். சென்னை எக்மோருக்கு இந்த ட்ரெயின் மத்தியானம் 1:55க்கு வந்து ரீச் ஆகும். இந்த வந்தே பாரத்துக்கு கோவில்பட்டி ஸ்டாப்பிங் கொடுத்தது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா, சென்னை எக்மோர்லேருந்து கோவில்பட்டிக்கு டேரெக்டாக வரவங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். சென்னை எக்மோர்லேருந்து கோவில்பட்டிக்கு வேகமாக வரணும்னு நினச்சிங்கன்னா இதில் வரலாம். ஜஸ்ட் 6.5 மணி நேரத்துக்குள்ளே வந்துடுறாங்க. அவ்வளோதாங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.